அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை ஆணையூர் கோசாகுளம் ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் ஒரு மேற்கு பார்த்த மனையில் மேற்கு பார்த்த தலவாசலோட கட்டி அமைக்கப்பட்டிருக்க ஒரு lowbudget வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க தோற்றத்தை முத பார்த்துருவோம். பாருங்க, இது இந்த வீட்டோட முன்பக்க தோற்றம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. லோ பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடோட முன்பக்க எம்எஸ் கேட்டை பார்ப்போம். பாருங்கள், நல்ல ஒரு கட்டிங் டிசைனில் எம்எஸ்ல ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஒரு 4 படி ஏறி தான் இந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இந்த வீடு ஒரு மேற்கு பார்த்த மனையில் மேற்கு பார்த்த தலைவாசலோடைய கட்டி அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த வீட்டோட முன்பக்க போர்ட்டிகோ ஏரியா தான் பார்க்குறோம். முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு மினி பார்க்கிங் ஏரியா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தளத்தில் பூரா பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரிப்பான டைல்ஸாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட தலைவாசல் டோர் தான் பார்க்குறோம். இந்த டோர் நல்லா வெல் பாலிஷ்டோட சூப்பராக அமைச்சிருக்காங்க. அடுத்து இப்போ வாங்க இந்த வீட்டோட ஹால் பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் ஸ்பேஸ் தான் பார்க்குறோம். பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் தளத்தில் பூரா பாருங்கள், நல்லா 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில், சாரி 2க்கு 2 டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஹாலில் பாருங்கள், மேலே லாஃப்டில் கபோர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு கீழே நிறைய போர்ஷன் இருக்குது பாருங்கள். இது இந்த ஹாலில் லாஃப்டில் கபோர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. தளத்தில் ஃபுல்லாக 2க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸு நல்லா ஒரு கிளாஸி லுக்கில் அருமையாக அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது டிவிக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு வுட் ஒர்க் பண்ணி காமிச்சிருக்காங்க டிவி ஹேங் பண்ணுறதுக்கு. மேலே டெக்கரேட்டிவ் லைட்டு, ஹேங்கிங் லைட் ரெண்டு ரெண்டு லைட் கொடுத்துருக்காங்க. இது மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த வீட்டை நான் ஏற்கனவே சொன்னது போல் சிங்கிள் பெட்ரூம் வீடு தான் இது. இப்போ அந்த பெட்ரூம் ஏரியா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பெட்ரூம் டோர் பாருங்கள். இது என்ட்ரன்ஸில் பெட்ரூம் டோரை பாருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம அந்த பெட்ரூம் ஸ்பேஸ் பார்த்துருவோம். அதே சேம் பேட்டர்னில் 2க்கு 2 வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் தான் இதுலேயும் அமைச்சிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு வெளிச்சத்துக்கு நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக கார்னரில் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது இப்போ நம்ம இந்த வீட்டோட தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை தான் பார்க்குறோம். இந்த வீடு சிங்கிள் பெட்ரூம் தான். மேலே மொட்டை மாடி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாலில் ஃபுல்லாகவே வால்பேப்பர் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் 2 ஹேங்கிங் லைட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹாலில் அமைஞ்சிருக்க டாய்லெட் பாத்ரூம் பார்த்துருவோம். இதுவும் நல்ல ஓரளவு ஸ்பேஷியஸாக தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு இந்தியன் டைப்பில் இந்த டாய்லெட் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே நல்ல கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். அடுத்து வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வித் லூவர் கிளாஸோடு இருக்குது. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல கிரிப்பான டைல்ஸு தளத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாத்ரூம் ஸ்டோரேஜுக்கு அங்கனக்குள்ளே எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக இங்கே ஒரு செப்பரேட்டாக ஒரு டோர் காமிச்சிருக்காங்க பாருங்கள். வால்பேப்பர் நல்லா அருமையாக அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு ஓடிஎஸ் கொடுத்து இந்த ஓடிஎஸ்ல நம்ம வாஷிங் மிஷின் யூசேஜ் பண்ணிக்கிறதுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஓடிஎஸ் ஏரியாவில் நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஸ்பேஸ் எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்குரிய குழா வசதியெலாம் இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான் பார்க்கணும். வாங்க இப்போ இந்த வீட்டோட கிச்சன் பார்த்துருவோம். அதே சேம் பேட்டர்னில் 2க்கு 2 வெட்டிப்பி டைல்ஸு தளத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சனில் வாலில் கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்து கிச்சனில் மேடைக்கு வந்து கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டோரேஜுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜன்னல் வசதி பார்க்குறோம். இந்த கிச்சனில் ஜன்னல் வசதி இருக்குது. மேலே லாஃப்டில் ஸ்டோரேஜ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா நிறைய ஜாமான் ஏற்றி போட்டுக்கலாம் மேலே லாஃப்டில். அடுத்து கிச்சனில் வெண்டிலேஷனுக்கு நல்ல வெளிச்சத்துக்கும் ஜன்னல் வசதி கொடுத்துட்டாங்க. அதுபோக இங்கேயும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஸ்டோரேஜுக்காக. இது ஒரு லோ பட்ஜெட்டில் காம்பேக்ட் பட்ஜெட்டு காம்பேக்ட் வீடுங்க. இந்த வீடு ஒரு ஹாலு பாருங்கள். இந்த ஹால் பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட வெளிப்பகுதிக்கு வந்து வாங்க மொட்டை மாடி பார்த்துருவோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையில் மேற்கு பார்த்த தலைவாசலோட ரோடு நீங்களா 400 சதுரடி இடத்துல ஃபுல்லாக 400 சதுரடி கட்டுமானத்தில் முன்பக்கம் ஒரு மினி பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் இருக்குது. அப்புறம் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஓடிஎஸ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஹாலில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இவை அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த வீட்டோட விலை 28 லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி ஹைப் பட்டனையும் அமுக்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.